அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு செயல்படுகிறது, செயல்வில்லை செயல்படவில்லை. அதே போல சுரேஷ் குப் சுரேஷ் குப்தா என்பவர் அம்மையார் கனிமொழி அவர்களை கடுமையாக சாடி பேசியிருக்கிறார். ஆனால் அவர் வந்து நம்மளை பேசலைங்கன்னு சொல்லி கே என் நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கும் பொழுது கே என் நகர் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, அவர் நம்மாளியா, நம்மளை எப்படியா பேசுவார் அப்படின்னு சொல்லியிருப்பதாக நமக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ஆக திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பங்காளி சண்டையாக இருந்தது, எதிரி கட்சியாக இருந்தது. இப்போது நட்பு கட்சியாக, மாமன் மைத்துனனாக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு நட்பாக பழகி பேசிக் கொள்கிறார்கள். அது வந்து சோசலிசம் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட நம்ம ஏற்கனவே செய்தி வெளியிட்டோம். எஸ்ஆர் திருமண விழாவில் துரைமுருகன் தாலி எடுத்து கொடுக்குறாரு. அந்த திருமணத்தில் தவறு இல்லை, அவர் ஒரு மூத்தவர் தான், ஊழல் முறைகேடுங்கிறதெல்லாம் விட்டுருங்க. வேலூர் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கு சுரண்டல் மன்னனாக இருந்திருக்கிறார், மாற்று கருத்து இல்லை. வேலூரையே கிட்டத்தட்ட குட்டிச்சோறாக்கிட்டாரு, மாற்று கருத்து இல்லை. அது போகட்டும். எந்த அமைச்சர் ஊழல் முறைகேடு செய்யலை, எல்லா அமைச்சர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய குரவலையை நெரிக்கிற வகையிலே, அவர்களுடைய உரிமைகளை பறிக்கிற வகையிலே, அவர்களுடைய சுதந்திரத்தை பறிக்கிற வகையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த அமைச்சர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். அதனையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கொஞ்சம் கட்டுப்படுத்தி இருந்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறில் இரநூறு என்ன இரநூத்தி இருபது கூட பிடிக்கும். இப்போ நீங்கள் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கலாம், வாய்ப்பு இருக்குது. தொங்கு நிலையில கூட வரலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அல்லாமல் வேறு எவருடைய தலைமையிலாவது இருந்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும். எழுதி வச்சுங்க, சத்தியமாக இதுதான் நடக்கும். ஏன்னா அப்படி ஒருவேளை ஆட்சி வந்தால் தொங்கு நிலையில வரலாம், அது அதிமுகவா திமுகவா. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மிகவும் நெருக்கமாக இருக்கிறார்கள். ஒரு பொதுச் செயலாளராக பொதுச் செயலாளரோடு அமைச்சர்கள் வாட்ஸ்அப் காலில் பேசுகிறாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு விஷயங்க. இது எங்கே நடக்கும்? அம்மையார் jayalalithaa அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறார். எந்த அமைச்சர் கூட்டத்திலேயாவது திமுக அமைச்சர்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்களா? ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் வாட்ஸ்அப் காலில் பேசுகிறார். என்னென்ன கூத்தெல்லாம் நடக்குது. சுரேஷ் குப்தா கனிமொழியை பேசுகிறாரு. அவர் நேரை பற்றி நம்மளை பற்றி பேசலன்னு நேருக்கிட்ட சொல்லும்போது நேரு சொல்கிறாரு, அவர் நம்மாளியா எப்படியா பேசுவார்? மாதம் ரெண்டு லட்ச ரூபா கமிஷன் போகுங்க மாவட்ட செயலாளருக்கு, மாநகர மா மாநகரத்தில் போகுது. அது மாவட்ட செயலாளருக்குன்னு நம்ம பேசணும்னா ஏதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. எவர் சொல்லி எவர் சொல்லியும் இந்த ரங்கராஜ் பலண்டார் செய்தி போட மாட்டேன். நானால் என் சுய என் சுய நினைவால் என்னுடைய, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் சொல்லுகிற கருத்தை நான் வெளியிடுவேன். யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன், அச்சப்பட மாட்டேன். திருச்சி மாநகரத்தில் சுரேஷ் குப்தா அந்த அளவுக்கு செய்கிறார். சரி, அதை விடுங்க. இப்போ இருக்கக்கூடிய இப்ராஹிம் சார்னு ஒருத்தர் முசிறி கல்லூரியில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு விருது கொடுக்குறாருங்க. விருது கொடுக்குறாரா அல்லது வந்து என்ன உள்ளே வச்சு என்ன கொடுக்குறான்னு தெரியல, சாமி புகைப்படம் கொடுக்குறாரு, என்னமோ கொடுக்குறாருன்னு வைங்க. அதில் மாவட்ட இளைஞர் அணியில இணைச் செயலாளராகவோ துணை செயலாளராகவோ இருக்காருங்க இப்ராஹிம். ஏற்கனவே மாணவர் அணியில் இருந்தார். அந்த மாநில இளைஞர் அணியா சிவபதி இருக்கார்ல, அவர் அவர் பக்கத்தில் நிற்கணுமா இல்லையா? சிவபதியை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அவமதித்திருக்கிறீர்கள்? அவர் வந்து ஒரு முத்தரையர் இனம் என்பதால் அவரை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் அவமதிச்சிருக்கீங்க. அப்போ இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முத்திரையருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து சந்திரமோகன் என்பவருக்கு நீங்கள் வந்து சீட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சிவபதி மாநில இளைஞரணி பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர், மாவட்ட இளைஞரணி துணைச் செயலராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் ஷா வந்து ஒரு ஒரு கேடயம் மாதிரி ஒன்று கொடுக்குறாரு. அந்த இடத்துல சிவபதி இருக்கணுமா வேண்டாமா? அப்போ ஒட்டுமொத்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முத்திரையர்களை நிராகரித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி சொல்லலாமா? அல்லது ஒட்டுமொத்த முத்தரையர் இனத்தையும் அதிமுகவை சேர்ந்த இரண்டாம் கட்ட நிலைமையிலே அம்மையார் சசிகலா அவருடைய சிராக்ஸாக இருக்கக்கூடிய நகலாக இருக்கக்கூடிய இளங்கோவன் என்பவர் சிவபதியை அவ அவமதித்திருக்கிறார் என்று சொல்லலாமா வேண்டாமா? எடப்பாடி பழனிசாமியை மாமா அப்படின்னு உறவு முறையாக சொல்லக்கூடிய அளவுக்கு சிவபதி இருக்கிற பொழுது ஒரு மா மாவட்ட இளைஞரணி பொறுப்பில் இருக்கக்கூடிய துணை பொறுப்பில் இருக்கக்கூடிய இப்ராஹிம் ஷா வந்து ஒரு கேடயமோ விருதோ ஏதோ ஒன்று கொடுக்குறாரு. அந்த இடத்துல இவர் இருக்கணுமா? சிவபதிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருமான்னு அவர் எங்கேயாவது ரோட்டு ஓரமாக நின்று இருக்காரு. என்ன நடக்குது அதிமுகவில்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி ஒரு ஆளுமையாக இருந்த கட்சி. அம்மையார் jayalalithaa அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்த காலகட்டத்தில் நான் வந்து நகரம் புத்தகம்லாம் அப்போ ரொம்ப பிரபலமாக நடத்தணும். இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே பத்திரிகையாளர்கள் சுதந்திரம் பறிக்க பறிக்கப்படுகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில். ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலன்னு சொல்லிட முடியாது. அமைச்சர்கள் பல பத்திரிகையாளர்களை மிரட்டி உருட்டி வைத்திருக்கிறார்கள். அதனால் சில செய்திகள் ஊடகங்களுக்கு வெளியில சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கு. நான் எதற்கும் அஞ்ச போவதில்லை. ஒரு விஷயத்தை சொல்றோம். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நடக்கிற ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்டி மாவட்ட வாரியாக துறை ரீதியாக ஊழல் முறைகேடு நடக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட வேண்டிய இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஒரு கல்லூரி விழாவில் நடந்துக்கிறார். மறைமுக அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கொள்ளை புறவழியாக கூட்டணி வைத்துக் கொண்டு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எங்கு போய் முடிய போகிறது என்று சொல்கிறேன். சுரேஷ் குப்தா தொடங்கி இப்ராஹிம் ஷா வரை இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய ரகசிய உடன்பாடு உடன்பாடு வைத்துக் கொண்டு அதிமுக திமுக ஊழலை சுட்டி காட்டாமல் இருக்கிறதோ என்ற ஐயப்பாடு மக்கள் மத்தியில் இருக்கு. திமுகவுக்கு நேர் எதிரி அதிமுக என்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் மறைந்து இவங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி திமுக நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை எவ்விதத்திலும் சுட்டி காட்டாமல் இருக்கிறது என்பதை தான் நம்ம பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சியில் இருக்க சீமான் வந்து உள்கட்டமைப்புகளை செய்யலை, ஆனால் திமுகவினுடைய ஊழல் முறைகேடை சொல்றார். அவர் வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரோ வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரோ முக்கியமான அமைச்சர்கள் இந்த இந்த அடிப்படையில் ஊழல் செய்கிறாங்கன்னு அவர் வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனு போட்டோ சமூக ஆர்வலர்கள் மூலியமாகவோ ஒரு தகவலை எடுத்து பேசலாம். ஆனால் அவர் எந்த அமைச்சரையும் சுட்டி காட்ட மாட்டார். மொத்தமாக விடிய ஆட்சி, மொத்தமாக திமுக ஊழல் செய்யுது அப்படின்ட்டு போயிடுவார். ஆனால் அவராவது அந்த வேலையாவது செய்கிறாரு. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் மொத்தமாக விடிய அரசு விடிய அரசுன்னு மட்டும் சொல்லிட்டு அடுத்து அதிமுக ஆட்சினா எந்த அடிப்படையில் அதிமுக ஆட்சி வரும்னு சொல்லுங்க.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி ஒருபோதும் திமுக விட்டு வெளியில் வராது. கம்யூனிஸ்ட் ஒருபோதும் வராது. எந்த கட்சி வெளியில் வருவாங்க? காங்கிரஸும் வராது. நீங்கள் தேமுதிக என்ற கட்சியோடு விஜய் கட்சியோட மறைமுகமாக நான் நாம் நாம் தமிழ் கட்சியோட மறைமுகமாக தான் நீங்கள் வச்சு பண்ண முடியும். விஜய் தனிச்சு தான் நிற்க போகிறாரு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு தான் நிற்க போகிறாரு. நாம் தமிழ் கட்சியும் தனிச்சு தான் நிற்க போகுது. எந்த அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்துக்கு வருவார்? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிறவே ஆட்சி இருக்கிறவரை ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி வரலாம், வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா ஒன்றிய செயலாளர்களையும் நீங்கள் மந்திரி மாதிரி நினைச்சு நீங்கள் வேலை செய்யாதீங்க. இப்போ ஒன்றிய செயலாளராக வேலை செய்யுங்க. மாவட்ட செயலாளரோட புகைப்படத்தை போடுங்க, மாவட்ட பொருளாளரோட புகைப்படத்தை போடுங்க, மாநில நிர்வாகிக்கு முக்கியத்துவம் கொடுங்க, புரோட்டோகாலுக்குங்கிறது முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் போய் கடையில் புரோட்டாக்கள் சாப்பிட்றது கிடையாது. புரோட்டோகால்னா சட்ட விதிமுறைகள், கட்சி விதிமுறைகள்னு ஒன்று இருக்குது. இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாங்கள் நாலு பேர்த்த கட்சியை விட்டு நீக்கிட்டோம், அவங்கள ஒருபோதும் கட்சியில் நாங்கள் சேர்க்க முடியாது அப்படிங்கிறார். ஒரு விஷயத்தை நான் இறுதியாக சொல்லுகிறேன். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி ஒரு வகையில் தொங்கு நிலையிலே ஆட்சிக்கு வர்றாருன்னு வைங்க, ஒட்டுமொத்த முக்குலத்தோர் இனத்தினுடைய அரசியலையும் நசுக்கிடுவார். ஒட்டுமொத்த முத்து முத்தரையர் இனத்தினுடைய அரசியலையும் நசுக்கிடுவார். வெள்ளாளர் கவுண்டர் அந்த லெவல்லே அவர் போயிடுவார். ஏற்கனவே ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் போடணுங்கிறார். இப்பவே சிங்கை ராமச்சந்திரனை முன்னிலைப்படுத்தி எஸ்பி வேலுமணியை ஓரங்கட்டுறார். புதுக்கோட்டையில் கருப்பையாவை முன்னிலைப்படுத்தி சி விஜயபாஸ்கரை பின்னுக்கு தள்ளுகிறார். சி வி சண்முகம் மேலே இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு, அவர் அரசியலிருந்து புறந்தள்ளுகிறார். இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே அவங்கள எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு இப்போ மாவட்ட செயலாளரோட புகைப்படத்தை போடாமல் இவருடைய புகைப்படத்தை, ஒன்றிய செயலாளரோட புகைப்படத்தை போட்டு எடப்பாடி பழனிசாமி புகைப்படத்தை போட்டு பதாகை வைக்கிறாங்கல்ல, அவங்கள அடுத்து மாவட்ட செயலாளராக்குவார். அதுக்கப்புறம் இன்னொரு ஒன்றிய செயலாளர் அந்த ஒன் ஒன்றிய செயலாளராக இருந்து மாவட்ட செயலாளராக அவங்களுடைய புகைப்படத்தை போடாங்க. தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பது போல இந்த எடப்பாடி பழனிசாமி எந்த நிலைக்கு ஆளாக போ ஆளாக போகிறார் என்பதை நீங்கள் பார்க்கணும். அதிமுகவில் இருக்கக்கூடிய ஆறு பேர் கொண்ட குழு என்ன சொன்னாங்க? நீங்கள் பொதுச் செயலாளருங்க, முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் இருங்க, எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டு அரசியல் பண்ணுவோம்னு சொல்றதுக்கு எடப்பாடி ஒத்துக்கல. ஆகையினால இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தலைமையோடு நெருக்கடியாக இருக்கிறார், நம்ம அந்தந்த மாவட்ட அமைச்சர்களோடு நெருக்கடியாக இருப்போம் அப்படின்னு திருச்சி மாநகரமே அதற்கு சான்று. சுரேஷ் குப்தா, இப்ராஹிம் ஷா போன்றவர்கள்லாம் மிக மிக பல தவறான செயல்களை செய்யக்கூடியவர்கள். சுரேஷ் குப்தா கூட ஓரளவு ரொம்ப சொல்ல முடியாது, இப்ராஹிம் ஷாலாம் மிகப்பெரிய அளவுக்கு தவறான செயல்களை செய்யக்கூடியவர் என்று பரவலாக அதிமுகவினர் சொல்கிறார். சரி, தவறு செய்யுங்க, நல்லது செய்யுங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு வலுவான கட்சியாக கொண்டு போய் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், இந்த நாட்டு மக்களை காப்பாற்றணும், திமுக இருந்து இந்த மக்களை காப்பாற்றணுங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அவருக்கு கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த பணத்தை எல்லாம் முசிறிய கல்லூரியில் கொண்டாந்து இளங்கோவன் கல்லூரியில் வச்சுக்கணும்.
ஏன்னா மா முன்னாடி இருந்த மாவட்ட செயலாளர்கள், அனுபவம் உள்ள மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பி தலைவர்கள் எல்லாம் அரசியல்லேருந்து நசுக்கிட்டு புதிய புதிய ஒன்றிய செயலாளர்கள், நமக்கு பணம் மாது சூது எல்லாமே செஞ்சு கொடுக்குற ஒன்றிய செயலாளர்களுக்கு வந்து பதவி கொடுக்கணும், அவர்களை வச்சு நம்ம ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இப்பவும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி எல்லோரையும் அனுசரித்து முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள், அனுபவம் உள்ள மாவட்ட செயலாளர்கள் இவர்களெல்லாம் மையம் கொண்டு சிறந்த ஒரு அரசியலை செய்து அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவர்கள் இல்லாமலே கூட ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். ஆனால் tamil nadu முழுவதுமாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், பல மாவட்ட செயலாளர்களை, நாற்பதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை பழிவாங்குகிற போக்கு எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார். அந்த போக்கு நீடித்தால் திருச்சி மாநகர பகுதியில் சுரேஷ் குப்தா, இப்ராஹிம் ஷா போன்றவர்களெல்லாம் இந்த அதிமுகவை படுகொலியில் தள்ளி கொண்டு இருக்கிறார்கள். அதுபோல திருச்சியில் மாநகர மாவட்ட செயலர் சீனிவாசன் அப்படிதான், அவருக்கு தான் நம்ம சவாலே விட்டுருக்கோமே. திருச்சியில் ஒரு போராட்டம் செய்து கே என் நேரு துறையில், நகர்ப்புற வளர்ச்சி துறையில் ஒரு நாள் வருமானம் கே என் நேரு அவர்களுக்கு பத்து கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கிறது என்று பேச முடியுமா? அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது என்று சொல்ல முடியுமா? அப்படி சொல்லிவிட்டார் என்று சொன்னால் உண்மையாகவே அதிமுகவில் சீனிவாசன் கிங் மேக்கர்னு சொல்லலாம். அதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஆகையினால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை கிட்டத்தட்ட திமுக அடகு வச்சுட்டார். அதுலேருந்து நீங்கள் மீளணும்னா அது யார் கையில் இருக்குன்னா எஸ்பி வேலுமணி அவர்கள் கையில் தான் இருக்குது. எஸ்பி வேலுமணி அவர்கள் நினைத்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும், இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. நன்றி, வணக்கம்.